Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் ஆலத்து ஐயனார் விளையாடு VAO அரவிந்தன் அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிறு மாற்றம் சொல்லி ரெடியாக உள்ள வர சொல்லு.
இதற்கு அடுத்த சுற்று ஒரு சிறு மாற்றம். அழகாபூரிப்பட்டி ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து மையாந்து வந்திருக்கப்ப தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஓட்டகை நாடு மேலமங்கலம் தி ஆலத்தி ஐயனார் துணையோடு VAO அரவிந்தன் அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஓட்டகை நாடு மேலமங்களம் ஸ்ரீ ஆலத்தி ஐயனார் துணையோடு VAO Aravindan அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திரவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திரவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திரவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திரவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்களம் ஸ்ரீ ஆலத்தி ஐயனார் துணையோடு VAO Aravindan அவரது சேது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. வாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீர குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றாம். ஆட்டங்கள் புதியல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்கட்டி செல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவண்ணா காராங்காடு இருளையா சார்மி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும்
விஜயராகவன் அண்ணன் விஜயராகவன் பிரமதேவன் அவருடைய மருமகன் சச்சின் எங்கிருந்தாலும் விழாமடைக்கிற மாதிரி அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஸ்ரீ ஆதியூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் 15ஆம் ஆண்டு ஆடு உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் காமராஜ் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் ஸ்ரீ ஆலத்தி ஐயனார் துணையோடு VO அரவிந்தன் அவர்கள் சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பிரபதேவன் விஜயராகவன் அவருடைய மருமகன் சச்சின் எங்கிருந்தாலும் விழாமடைக்கிற மாதிரி அன்போடு அழைக்கப்படுகின்றோம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை வீரன் கூத்தக்குடி காளியம்மன் துணையோடு டி இளையாங்குடி CM Satish கருடன் போர்ப்படை காளையார் கோவில் கறிக்கடை சங்கரவரது ஹரிஸ் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி ஜாம்பவான் புகழை நிலைநாட்டிட வேட்டை புலி ஐயனார் குழு. அதற்கடுத்தபடியாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தேனி மாவட்டம் சின்னமனூர் ஊர்காவலன் துணையோடு 5 ஊர் முத்தாளம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக ஒக்கூர் அண்ணா நகர் பிரேம் சார்பாக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் துணையோடு பேபி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தொண்டி IMK குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக ஆதியூர் பிரவீன் பிரதர் சார்பாக கருப்பர் முத்துமாரியம்மன் துணையோடு ஐயா கண்ணு பாஸ்கரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக KSK கலவரம் லிங்கேஷ் சார்பாக VRN Ayyanar குழு வீரர்கள். அறிவிச்சாச்சு, ஆயத்தப்படுத்திக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் ஸ்ரீ ஆலத்தி ஐயனார் துணையோடு அரவிந்தன் அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலையினை அடக்கியே தீர்வோமென இக்கால வீரர்கள் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு ஆரூர் வட்டகை நாடு மேல மங்களத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்க எல்லாம் அமைதியா இருக்க. ஜோர சீரியல் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ ஆலத்தி ஐயனார் துணையோடு ஆறு வட்டகை நாடு மேலமங்களம் VAO அரவிந்தன் அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காளையர்களா என
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை உள்ளூர் வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் மற்றும் பேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மாநகரை சேர்ந்த PK media Prabhakaran Kalaikkoodam நண்பர்களுக்கும் காலையிலிருந்து மாலை வரை தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பாரதி ஆடியோஸ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் ஸ்ரீ ஆலத்தி ஐயனார் துணையோடு VAO Aravindan அவரது சேது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலையை அடக்கிய தீர்வமான இக்கால வீரர்கள்
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆலாத்தி ஐயனார் அருளோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற காளையா?
இல்லை பொதும்பு காளியம்மன் அருளோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா?
எங்க பாப்பா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
போட்டினா இல்லையா ஓட்டே, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த 9 வேங்கையனா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்தா.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
நாளைய வரலாறு பலவிழி நோக்கமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு
பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் துதியணி கண்ணனுடைய கண்ணன் கொம்பன் மாட்டுடைய உரிமையாளர் கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கே சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
மேலும் சிறப்பு பரிசாக வழக்கறிஞர் அண்ணன் தமிழ்ச்சங்கனுடைய அன்பு தம்பிகள், வழக்கறிஞர் தமிழ்ச்சங்க அண்ணனுடைய அன்பு தம்பிகள் PSR WhatsApp group சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? எல்லாம் அமைதியா இருக்க. எங்க ஜோர சீட்டியலை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதியூர் ரமேஷ் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா? சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா 9 வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்ட பொதும்பு காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் ஆலாத்தி ஐயனார் துறையோடு ஆரூர் வட்டகை நாடு மேலமங்களம் VAO Aravindan அவரது சேது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு ஆலத்தி ஐயனார் துணையோடு மேலமங்களம் VAO அரவிந்தன் அவரது சேது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மேலும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல. அடுத்த மாடு உள்ளார வரட்டே, அடுத்த மாடு உள்ளார கொண்டு வாங்க. இளையாங்குடி மாடை கொண்டு வாங்க. காளையார் கோவில் கறிக்கடை சங்கர வரத காலை. அழகாபுரிப்பட்டி வீரர்கள் வந்துட்டாங்க, மாடை கொண்டு வாங்க.